ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லஞ்சு பாப்பாவுக்கு எனக்கும் லஞ்சு ரெடி ஆச்சு. இது என்னது?
காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர். இது எக் ரைஸு, கர்ட் ரைஸு. இது என்ன ரைஸு? வா,
Vegetable rice.
இது என்ன ரைஸு?
வெஜிடபிள்.
வெஜிடபிள்ஸு. ஆ, இப்போது ரெடி ஆச்சு. இப்போ பாப்பாவுக்கு நான் போடுவேன் வெஜிடபிள்ஸு. ஆ போடு போடு போடுறேன். ஃபஸ்ட்டு இதான் சாப்பிட்ணும். அடுத்தது எக் ரைஸு சாப்பிட்டோன்னே போடுவேன். ம் எக் ரைஸு. அடுத்தது கோட் ரைஸு. குழந்தைங்களுக்கு கர்ட் ரைஸ் நல்லா தலை தலைன்னு செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்குவாங்க. சரியா? அடுத்தது இவங்களுக்கு ஸ்பெஷல் என்ன? வா, பாப்பாக்கு எடுங்க. போடுதா? ம் போடுங்க. ம் சாப்பிடுங்க.
எல்லாத்தையும் ஒரு ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி
ம் சூப்பர்.
மசாலா போடல.
நல்லா இல்லையா? ம் ஆ எந்த மசாலா போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்
ம் சூப்பர்.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். சரியா? இப்போ நான் போட போகிறேன் பாருங்கள். ம் எனக்கு எக் ரைஸு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. ம் நீங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இன்னும் நிறைய மசாலா போடணும்.
ம் செம்மையா செம எக் ரைஸு சூப்பரு. இது வெஜிடபிள் ரைஸு. ம் எம்மி எம்மி.
ம்
ம் நெக்ஸ்ட்டு கர்ட் ரைஸு.
வெஜிடபிள் ரைஸ் மட்டும் உனக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே எல்லாத்துக்குமே ஊற்றிட்டேன். ம் யம்மி யம்மி. ம் யம்மி யம்மி. ம் ம்.
அருமையாக இருக்கா பாருங்கள்.
சாப்பாடு எக்கு.
ஆமாம், எங்களுடைய லஞ்சு ப்ரிப்பேரிங் இது தான். நாங்களே ரெண்டு பேரும், நானும் பாப்பாவும். இப்போ கேமரா எப்படி மாற்றுறது? Camera camera. இப்போ செம்மையாக நாங்கள் இந்த ரைஸ் வந்து ம் கொடுங்க. ம் ம் பாப்பா சாப்பிடுவா.
சாப்பிட்டு பார்க்குறேன் எக்கு.
ம்
மசாலா வந்து நாங்கள் கடையில் வாங்கி போட்டதுனால செம்மையாக இருக்குது.
ம்
வீட்டில் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் எக்கு ரைஸு எதுவுமே வாங்காதீங்க, அன்ஹெல்தி. எல்லாமே அஜினோமோட்டோ சேர்ப்பாங்க.
பாருங்க. Okay done.